ஆஹா ஹே ஹே உம் காதலின் தீபம் உண்டு ஏற்றினாலே என் நெஞ்சே, காதலின் தீபம் உண்டு ஏற்றினாலே என் நெஞ்சே, ஓடலில் வந்த சொந்தம் கூடலின் கண்ட இன்பம் மயக்க என்ன. காதல் வாழ்க. காதலின் தீபம் வந்து ஏற்றினாலே என் நெஞ்சே, நேற்று போல் இந்த இல்லை, இந்த போல் நாளை இல்லையா, நேற்று போல் இந்த இல்லை, இந்த போல் நாளை இல்லை, அன்பிலே வாழ நெஞ்சே. ஆ, அன்பிலே வாழ நெஞ்சே, ஆயிரம் பாடலே உன்னுதான் எண்ணம் என்னால் ஒருவிதாகவே அன்பே இன்பம் சொல்ல. காதலின் தீபம் உண்டு ஏற்றினாலே நெஞ்சே, என்னதான் தேடி தேடி உன்னிடம் கண்ட குந்தே, என்னதான் தேடி தேடி உன்னிடம் கண்ட குந்தே, உன்னிலே பூமியல்லோ ஆ, உன்னிலே பூமியல்லோ புன்னகை விந்ததே, கண்ணிலே கண்ட வைத்த கவிதையே பாரதே, அன்பே இன்பம் சொல்ல. காதலின் தீபம் உண்டு ஏற்றினாலே நெஞ்சே, ஓடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்க என்ன. காதல் வாழ்க. காதலின் தீபம் உண்டு ஏற்றினாலே நினைந்து.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினேன் இந்த நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினேன் இந்த நெஞ்சில், ஹோடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன.
கூடலின்.
காதல் வாழ்க.
கரெக்டு.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினேன் இந்த நெஞ்சில்.
கரெக்டு.
மம்மி பாடினது கரெக்டா?
கரெக்டு.
மம்மிக்கு சுருதியெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி, thank you so much.
ம், thank you thank you.
எத்தனை கோடி எம்மம் வைத்தார் எங்கை இறைவா இறைவா இறைவா.
அவ்வளோதானே நாராயணா?
என்ன தம்பி?
என்னங்க மம்மி சொல்.
என்னங்க மம்மி?
ம், நீ இருக்கு, நீ எத்தனை நாள் இருக்கு?
ஆறு நாட்கள்.
ஆறு நாளா அஞ்சு நாளா?
அஞ்சு.
இன்னைக்கு தேதி என்ன? இரு
இருபத்தி ஆறு.
இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று.
ஆ.
ஆறாவது நாள் என்னது? நியூ இயர் ரெண்டாயிரத்தி இரு ஆ வெரி குட்.
உயிர். இருபத்தி ஆறு.
எங்கள் பாடு.
சின்ன கண்ணன் அழைக்கிறார்.
இந்த பாட்டு யார் பாடினது?
பால முரளிகிருஷ்ணன்.
வெரி குட், பாடுங்க.
சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார், யாரையை பூங்கோதையை அவன் மனு கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார். கண்கள் சொல்கின்ற கவிதை இது வயது எத்தனை கோடி. கண்கள் சொல்கின்ற கவிதை இது வயது எத்தனை கோடி. இன்னும் காதலை கொண்டாடும் காவியமே புதுமை மரம் இயவை அந்த மயக்கத்தை ஈடுவது உருக்கும் பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறார் ராதையை பூக்கோதையை அவன் மது கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார். நெஞ்சில் உள்ளாத ராகம் இது தானா கம்பெனி நாட.
ம்
நெஞ்சில் உள்ளாத ராகம் இது தானா கம்பெனி நாடா. உன் புன்னகை சொல்லாட அவசியமா அருகே இரவை அதவே அந்த மாயினை நீரறி மயக்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார், யாரையை பூக்கோதையை அவன் மனக்கொண்டு ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார்.
Jai Krishna.
Very good. இதில் ஹம்மிங் பா வருமா?
இல்ல இல்ல.
ட்ரை பண்ணலாமா? சரி. ம், சூப்பர். ம் சரி, wish you happy new year two thousand twenty six.
Wish you happy New Year. To do this.
சரி, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அப்படி சொல்லுங்கள் please.
Please subscribe to share பண்ணுங்க, யூடியூப் பண்ணுங்க.
ah ஆ ஐ சூப்பர், சூப்பராக பேசிட்டீங்க.
நன்றி, வணக்கம்.
ம்.